காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு சந்திரசேகர்.
இன்றைக்கு அதாவது சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளில் 15 முறை இது மாதிரி ஜனாதிபதி வந்து ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க.
ரெஃபரன்ஸ்
உச்சநீதிமன்றத்தில் இது வரைக்கும் ரெஃபரன்ஸ் கேட்டு அதுக்கான பதில்கள் வாங்கப்பட்டிருக்கிறதுன்றது தான் தகவல்.
இது 14வது முறை முடிந்திருக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சில முறை அது தீர்ப்பாகவும் கொடுத்துருக்காங்க. நான் அது பார்த்ததில் டேட்டாவில் சில இதில் தீர்ப்பாகவுமே கொடுத்துருக்காங்க.
இருக்கு.
அந்த ரெஃபரன்ஸ் கேட்டதையே தீர்ப்பாக கொடுத்துருக்காங்க.
ரைட்.
இந்த முறை கொடுத்தது வந்து நாங்கள் ஏற்கனவே கொடுத்த இதில் எதுலேயுமே தலையிட மாட்டோம், இது வந்து ஜஸ்ட்டு ரெஃபரன்ஸ் தான், நாங்கள் கொடுத்தது வந்து கருத்து தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது சஜஷன் கூட கிடையாது, கருத்து தான்.
சஜஷன், சஜஷன் கருத்து, ஒப்பீனியன்.
சஜஷன், ஒப்பீனியன், சஜஷன், கருத்து அப்படி தான் சொல்லணும் இல்லையா?
சஜஷனுங்கிற வேற, இது ஒரு ஒப்பீனியன்.
ஆமாம், அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதில் இது எதற்காக இந்த முறை வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், பல முறை வந்து பல விஷயங்களுக்காக வந்திருக்கு, அந்த ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த முறை கேட்டது தமிழ்நாடு. எதுக்காக நம்ம இங்கே உட்காந்து பேசுகிறோம்னா, தமிழ்நாடு சென்ட்ரிக்காக தான் அந்த இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். ஏனென்றால் தமிழ்நாடு கவர்னர் தான் இந்த விஷயத்திற்கான மூல காரணமாக இருந்தவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் ரெண்டு செய்திகள், அதாவது சாமானியனுக்கு தான் சட்டம் அப்படின்றது தான் அரசியல் சட்டம் அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்கிறது தான், எல்லோருமே பேசப்படுகிறது.
நம்ம ஐயா ஆரம்பிக்கும் போதே அப்படிதான் சொன்னோம்.
உச்சநீதிமன்றத்திலிருந்து எல்லாமே சொல்வது சாமானியனுக்கு தான் முதல்ல ப்ரிஃபரன்ஸ். அரசியல் சட்டம் வந்து எல்லோருக்குமானது, ஆனால் சாமானியனுக்கு தான் அந்த அரசியல் சட்டம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அரசியல் சட்டத்தை எழுதிய அல்லது சப்மிட் பண்ண பொழுது அம்பேத்கர் தலைமையிலான குழு சப்மிட் பண்ணுறாங்க, ராஜேந்திர பிரசாத்தை கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப அம்பேத்கர் பேசின உரையில் ஒரே ஒரு விஷயம் அவர் சொல்கிறாரு, நம்ம வந்து அரசியல் சட்டம் உலகத்திலேயே இல்லாத அளவிற்கு மிகச்சிறப்பு வாய்ந்த சட்டம். ஏனென்றால் எதையுமே ரெஃபர் பண்ணல இவங்க. அரசியல் சட்டம் வந்து நம்ம ஏற்கனவே ஆங்கிலேயர் இருந்த சட்டத்தை அப்படியே காப்பி பண்ணல, இவங்க புதிதாகவே ரீரைட் பண்ணியிருக்காங்க. நம்ம அரசியல் சட்டம் என்பது புதிதாகவே ரீரைட் பண்ணது. அதனுடைய ஃபார்மேட் இருக்கலாம் மேபி, ஆனால்
அதாவது அது உலகத்தின் பல நாடுகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு 7 எடுத்திருக்காங்க.
இருக்கு. ஆனாலும் எல்லாத்திலும் இருந்து மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு அரசியல் சட்டம் நம்மளோடதுன்றதுக்கு நிறைய விஷயம் அதான் சொல்றேன்.
அப்படியே காப்பி பண்ண, அப்படி காப்பி பண்ண கிடையாது,
அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டிற்கு தகுந்த மாதிரி அந்த இதை மாற்றி ஃபுல்லாகவே எழுதியிருக்காங்க.
மாற்றி இருக்கிறோம்.
அப்போ எழுதுனப்ப அவர் அம்பேத்கர் சொல்றாரு, நம்ம அரசியல் சட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, எல்லா ஒரு யூனிக் அப்படின்றாரு. யூனிக்காக உள்ளது, எல்லாவற்றிலும் இருந்து வேறுபட்டது, சிறப்பாக உள்ளது.
எல்லாவற்றையும் வேறுபட்டு.
ஆனால் எவ்வளவுதான் சிறப்பான அரசியல் சட்டமாக இருந்தாலும் அதனை பயன்படுத்துபவர் பிற்காலத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அதனுடைய செயல்பாடு இருக்கும்னு சொல்றார்.
Very good, very good.
அதுதான் இப்பொழுது உள்ள அரசியலை நான் பொருத்தி பார்க்கிறேன், கணிச்சிருக்கேன்.
அவர் முன்னாலே கணிச்சிட்டுக்காரு.
அதை அதற்கு தான் நீங்க கிரே ஏரியான்னு சொல்றீங்கல்ல, அது கிரே ஏரியா கிடையாது.
கிடையாது,
அது வந்து ஒரு இம்யூனிட்டி. நீங்க வந்து கவர்னர், ஜனாதிபதி இவர்களெல்லாம் மதிக்கப்படக்கூடியவர்கள், அவர்களுக்கென்று சில இம்யூனிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அரசியல் சட்டத்தில் அந்த காலக்கெடுன்னு சொல்றோம்ல, அது விதிக்காத காரணமே என்னன்னா, அவர்களுடைய ஒரு கண்ணியம் மிகுந்தவர்கள் தான் அந்த கவர்னராக இருப்பாங்க, கண்ணியம் மிகுந்தவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவாங்க, அவங்க ஒரு அரசியல் சார்பாக செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அந்த இதை எழுதியிருக்காரு.
கண்ணியம்.
ஆனால் என்ன நடக்குது, அவர்கள் அரசியல் சார்பாக வரும்பொழுது இந்த பிரச்சனைகள் வருகிறது.
பிரச்சனைகள் வருகிறது.
ஏனென்றால் அரசியல் சட்டம் 200 பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். 200ல இந்த 3 வாய்ப்புன்னு சொல்கிறோம். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன போய் உச்சநீதிமன்றத்தில் வாதாடுது, ஃபோர்த் ஆப்ஷனும் இருக்கு அவருக்கு அப்படின்னு. இதே கவர்னர் ரவி என்ன சொன்னார், நான் வந்து இதை வந்து வித்ஹோல்டு பண்ணாலே அது that is dead அப்படின்னார். அது வந்து இறந்ததாக கருதப்படும் சொன்னார்.
டெட்
எப்படி முடியும்? இன்றைக்கு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறதா நான் கருதுறேன்.
இல்லைன்ட்டாங்க.
இன்றைக்கு அது அப்படி கிடையாது. நீ அந்த 3 வாய்ப்பு தான் உனக்கு இருப்பது, உங்களுக்கு இருப்பது 3 வாய்ப்புகள் தான், 4வது வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக்கி இருக்கு இன்றைக்கு. அதை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக்கி இருக்கு. ஏற்கனவே கொடுத்தது பார்த்தீங்கன்னா 5 மெம்பர் பெஞ்சு, 9 மெம்பர் பெஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸ்லாம் ஜனாதிபதி ரெஃபரன்ஸில் 9 மெம்பர் பெஞ்ச் எல்லாம் கூட ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு 5 மெம்பர் பெஞ்ச் கொடுத்துருக்காங்க. இது ரெவ்யூ கூட போகலாம் அல்லது வேற ஏதாவது நடக்கலாம் மேபி. ஆனால் இதில் அரசியல் சட்டம் சொன்னதை அப்படியே எடுத்து சொல்லியிருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் அரசியல் சட்டப்படி எல்லோரும் அவரவர்களுக்கு கொடுத்த டிஃபைன் பண்ணீங்கன்னா, எதுவும் பண்ணீங்கன்னா எந்த விதமான மாற்று கருத்தோ அல்லது பிரச்சனைகளோ வராதுங்கிறது தான் இந்த முடிவிலிருந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. நீங்கள் அதில் மாநில அரசுக்கு இன்றைக்கு தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இது அவங்க தான் இதில் அப்பீல் போனதோ அல்லது கவர்னரை பற்றி இது பண்ணதோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அம்சமோ அல்லது இந்த மாநில அரசுக்கு மட்டும் கிடையாது, எல்லா மாநில அரசுகளுடைய உரிமைகளும் ஒன்று காக்கப்பட்டிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
இதில் வெரி குட், வெரி குட்.
என்னென்னா, நீங்கள் ஒரு இன்டெஃபினட்டாக நீங்கள் ஒரு அரசியல் சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி அமைக்க அனுப்பப்படுகின்ற மசோதாக்களை இன்டெஃபினட்டாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எங்களை அணுகலாம், எங்களை அணுகும் பொழுது நாங்கள் அதற்கு தீர்வு சொல்லுவோன்றாங்க. ஒன்று சஜஷன் சொல்லுவோம்,
ஆனால் அது வந்து இன்னைக்கு வழங்கினதில் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதில் நீங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முடிவெடுங்க, அப்படி முடிவெடுக்காமல் இருந்தால் எங்களை அணுகலாம்.
எங்களை அணுகுங்கள்ன்றாங்க.
அது கரெக்ட். நீதிமன்றத்தை அணுகும்போது
அணுகும் பொழுது அவர்களுக்கும் அரசியல் சட்டத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்களும் உச்சநீதிமன்றமும் அரசியல் சட்டப்படி அந்த 142 யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் வச்சிருக்காங்க.
ப்ரொவிஷன் பண்ணலாம். சரி,
கடைசி, அதாவது மக்களின், சாமானிய மக்களின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம்னு சொல்றோம்.
ரைட்,
நீங்க சாமானிய மக்களுக்காக அரசியல் சட்டம்னு சொல்றோம்.
சரி.
அந்த அரசியல் சட்டம் மீறப்படும் பொழுது, மீறும் பொழுது அந்த உச்சநீதிமன்றம் ரெமடி கொடுக்குது.
ஆனால் இது மாதிரி இனி வரும்போது இந்த கவாயினுடைய இந்த தீர்ப்பை சுட்டி காட்டுவாங்க.
கண்டிப்பா இதை ரெஃபர்.
இப்படி வேண்டும் இன்டெஃபினிட்டி சொல்றீங்க இல்லையா, கால வரையற்ற பெண்டிங் இருக்கும்போது அணுவாங்க.
ஆனால் எனக்கு என்னவென்று சொன்னால், அவர் பாக்கி சொன்னதில், அவர்கள் சொன்னதிலிருந்து ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் என்னன்னா, நீங்க காலவரையற்ற இன்டெஃபினட்ன்றதுல அந்த காலம் என்ன, நீங்க எவ்வளவு ஒரு வருஷம் கழிச்சு வெயிட் பண்ண பிறகு பண்றதா?
தெரியல தெரியல.
ஏன்னா சில சமயங்கள்ல ஒரு மசோதா என்பது வந்து 3 மாதத்துல அமலானாதான் அந்த மசோதாவுக்கான உண்மையான காரண காரியமே செயல்பாட்டுக்கு வரும்.
வெரி குட். இப்ப அதுதான் குழப்பம்.
நீங்க அது ஒரு வருடம் 2 வருடம் வச்சிருந்து 2-3 வருடங்கள் வைத்திருந்த பிறகு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அந்த மசோதாவுக்கான சாராம்சமே அடிபட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
சரி, நல்ல விஷயம், அழகா காலம் என்னங்கிற தெரியல.
ஏன்னா அதுல என்ன விஷயம்னா, நீங்க எதனால இன்டெஃபினட்னு சொல்றோம்னா, இன்றைக்கு துணைவேந்தர்கள் நியமனம் அதுதான் இன்றைக்கு பிரச்சனையானது தமிழ்நாட்டில்.
சரி, இல்ல இப்ப நம்ம நிறைய நிறைய பிரச்சனை இருக்கு.
இல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிறேன், அது என்னன்னா கல்வி சார்ந்தது.
சரி சரி,
இன்றைக்கு பல பல்கலைக்கழகங்கள்ல வந்து பட்டமளிப்பு விழாவே நடக்காம இருக்கு.
காரணம் என்னன்னா, இந்த கவர்னருடைய பிரச்சனை, இந்த துணைவேந்தர்கள் நியமனம் பிரச்சனை, கவர்னர் வந்து அசன் கொடுக்காதது பிரச்சனை, இதுதான் இந்த பிரச்சனையா இருந்தது.
சரி,
அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடைசி நம்பிக்கையான உச்சநீதிமன்றமும் தலையிடும் என்பது வந்து ஒரு மாநில அரசுக்கான உரிமை பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இது மாதிரி முக்கியமான
இதெல்லாம் வந்து.
அதாவது ஜனநாயகத்துல அரசியலமைப்பு சட்டம்ன்றது ஜனநாயகத்தை நிலைநிறுத்துறதுக்கு தானே.
சொல்லு. அதுதான்
உங்களுக்கு சாமானிய மக்களுக்கான ஜனநாயகம் தான் அரசியலமைப்பு சட்டம் நிலைநிறுத்துது. அந்த ஜனநாயகத்தில் ஒரு 4 தூண்கள்னு சொல்லப்படுறது நாடாளுமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, பத்திரிகை ஊடகம். இதுல பத்திரிகை ஊடகம் நம்ம எதை வேணாலும் விவாதிக்கலாம், அதற்கு ஒரு வானமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த மற்ற மூன்றுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் டிஃபைன் பண்ணியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம்ன்றது லிமிட் இருக்கு.
லிமிட் இருக்கு.
அந்த அதிகாரத்தை ஒருவரை ஒருவர் மீறாமல் நடந்தாலே ஜனநாயகம் சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இதுதான் அவர் பாகிஸ்தான் கூட சொன்னார், கடந்த ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எவ்வளவு முறை தவறு செய்தார்கள், எவ்வளவு முறை நீங்கள் கூட சொன்னீங்க 356 பயன்படுத்தினாங்க.
ஆமாம், இல்லை அது நாம எல்லாத்தையும் இப்போ பார்க்குற பிஜேபி சொன்னோன்னு சொல்லாமல் இருக்கோம்
இல்லைங்க, அதுக்கு கூட சொன்னார், மாமரத்தில் கல்லெறிந்தது யார் அப்படின்னு. கல்லெறிந்தது கரெக்டு, அதற்காக மரத்தையே வெட்ட சொல்லலை நாங்கள். நீங்கள் கல்லெறிகிறோம் ஃபர்ஸ்ட், அதுக்காக நாங்கள் மரத்தை வெட்டுவோம், அவங்க தான் கல்லெறிஞ்சாங்களே நாங்கள் மரத்தையே வெட்டுறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. நீங்கள் அதுலேருந்து டிஃபைன் பண்ணணும்.
எல்லாரும்.
கல்லெறிவது தவறு அப்படின்னு தெரிகிறது, கல்லெறிவது தவறு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுலேருந்து சரி செய்வது தான் ஜனநாயகத்தோட சிறப்பாக இருக்குமே தவிர, அவங்க கல்லெறிஞ்சாங்க நான் மரத்தை வெட்டுறேன்னு சொல்றது எப்படி சிறப்பாக இருக்கும்? அதை தான் நான் இங்கே கேள்வியாக முன்வைக்கிறேன். நீங்கள் அரசா இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, அதிகார மையம் கட்சிகளில் இருக்கலாம், 2-3 அதிகார மையங்கள்ன்றது. ஆனால் இப்போ இன்னைக்கு இதுலேயே ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒரு மாநிலத்தில் 2 அதிகார மையம் இருக்க முடியாதுன்றாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்ட்ட தான் அதிகாரம் இருக்கணும். அதுதான் அரசியலமைப்பு சட்டம். அதை மீறி நடக்கும் பொழுதுதான் நீதிமன்றம் தலையிட வேண்டியிருக்கிறது, மக்கள் மன்றத்தில் விவாதங்களாக வேண்டியிருக்கிறது. நீங்கள் ஒரு நல்ல சட்டங்களால் ஆளப்படுகிறோமா என்பது முக்கியமல்ல, நல்ல மனிதர்களால் ஆளப்படுகிறோமா என்பதுதான் முக்கியம்னு ஒரு அறிஞர், கிரேக்க அறிஞர் சொன்னதான் நான் படித்தேன். அதுதான் இன்றைக்கு நடக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறாங்க. ஜனநாயகத்தில் நீங்கள் வெறும் சட்டங்களால் மட்டும் ஆளணும் அப்படின்னு நினைக்க முடியாது. நீங்கள் நல்ல மனிதர்களாக இருக்கணும். அதுதான் அரசியலமைப்பு சட்டம். பின்னாடி வருபவர்கள்லாம் நல்ல மனிதர்களாக இருப்பாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பாங்க, எழுதுனதை மதிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பண்ணாங்க. அது சிலரால் மீறப்படும் பொழுது இத்தகைய விவாதங்கள் வருகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் மத்திய மாநில அரசுகள் முதல்ல சரியாக இருக்க வேண்டும், ஒன்றுக்கொன்று கோஆர்டினேஷன் இருக்கணும். ரெண்டாவது, மாநில பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது அதிகபட்சமான மீறல்கள் நடக்கிறதுன்றதை பார்க்குறோம்.
இல்லை, நம்ம அரசியலே நான் இன்னைக்கு வரைக்கும் கலக்கலை. நீங்கள் கடைசியில் மோடி ராகுல் காந்தின்னு வர வேணாம்.
இல்ல, நான் கலந்துதான் ஆகணும். ஆமாங்க, ஏங்க ரவி, சரி ஏன் சரி, இன்னைக்கு ஜனாதிபதி இல்லைங்க, நீங்க ஜனாதிபதி, நான் அரசியல்ல இருந்து தானே வந்திருக்கேன்.
நான் அரசியலே கலக்கலை. இதை நான் அரசியலே வேணான்ட்டேன்.
நீங்க ஜனாதிபதி ஒரு பிரதமர் மோடி அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படும் மசோதாவுக்கு கையெழுத்திட மாட்டேன் என்று திருப்பி அனுப்பினால் அவர் ஒத்துக்கொள்வாங்களா?
ரைட் ரைட், சரி பேசுவோம்.
அது நடக்குமா? ஏன் இங்க மட்டும் நடக்குதுன்னா, தாங்கள் ஆளாத மாநிலங்களில் கவர்னரை வைத்து ரூல் பண்ண வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவங்க பண்றதுனால தான் இது நடக்குதுன்றது தான் பிரச்சனை.
ரைட் ரைட்.